சனி பகவானுடைய பொன்னான பார்வையால், சனி பகவான், அது என்ன சார் சனி பொன்னான பார்வை? கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால் சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், மங்களத்துவம் பெற்றுவிட்டார். நிறைய பேருக்கு இது தெரியல, மங்களத்துவம் பெற்றுவிட்டார். அவர் ஏழாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பிறப்பதற்கான ஒரு இனிஷியேஷன்ஸ் கிரியேட் ஆகும். But don't do IVF. இந்த மாதம் ஐவிஎஃப் பண்ணாதீங்க. பட் ஆனால் அதுக்கான இனிஷியேஷன்ஸ், நல்ல டாக்டரை பாருங்கள், உடம்பை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். ஏன்னா 5 குடைவன் மூன்றாம் வீட்டில் மறைஞ்சிருந்தான்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ இனிஷியேஷன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அடுத்த மாதமெல்லாம் புதன் நகர்ந்து சிம்மத்துக்கு வந்தப்புறம் நீங்கள் ஐவிஎஃப் தாராளமாக பண்ணலாம். This is a very right time. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருக்க போகிறீங்க. புதிய புதிய விஷயங்களை கேட்க போகிறீங்க. ஒரு பாட்டு வரும், எத்தனை சந்தோஷம் தினமும் சுத்துது உன்னால. அந்த மாதிரி நம்மளுக்கு முன்னாடி நிறைய சந்தோஷங்கள் இருக்கிறது. அது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். இந்த மாதம் ஃபுல்லாக பொருளாதார நெருக்கடி எல்லாம் கிளியர் ஆகி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைச்சி சூப்பராக இருக்க போகிறீங்க.